Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அதற்கு கர்த்தர், நான் உன்னோட கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானரை முறியடிப்பாய் என்றார். ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார். இந்த கிதியோனை பார்த்து கர்த்தர் பேசுகிறார், நான் உன்னோட கூட இருப்பேன். ஒரு மனுஷனை பார்த்து கர்த்தர் உன் கூட இருப்பேன் என்று சொன்னால் ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அவர்கள் செயல்பட மாட்டார்கள். இந்த விதத்தில் நீங்கள் ஆண்டுடைய அன்புக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கே விரோதமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் கூட கர்த்தர் இருக்கிறாரா, உலகத்துடைய கிரியைகள் இருக்குதா என்பதை நீங்களே நிதானித்து பாருங்கள். இந்த இடத்துல கர்த்தர் ஒவ்வொரு மனுஷனோட கர்த்தர் உன் கூட இருப்பேன், உன் கூட இருப்பேன், உன் கூட இருப்பேன் எங்கெல்லாம் சொன்னாரோ அங்கெல்லாம் ஆணுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அவர்களை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் கூட இல்லை, அவர்களுக்கு சப்போர்ட்டாக தான் கர்த்தர் வைத்தார். ஆனால் இந்த தினத்தில் நிறைய பேர் நினச்சிட்டு உட்காந்துருக்கிறாங்க, என் கூட கர்த்தர் இருக்கிறார் பாரு, நீ நல்லா இருக்க மாட்ட அப்படின்னு நினச்சிடுவாங்க. ஆனால் உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், இந்த நாளில் கூட ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானரை முறியடிப்பா என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணிக்கிறார். கிதியோனை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். எவ்வளோ பெரிய தெய்வம் அவர், உன்னோட கூட இருப்பேன். இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் ஒரு கூட இருப்பேன்னு கர்த்தர் சொன்னால் நீங்கள் ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படாதீங்க, ஒரு சபைக்கு விரோதமாக செயல்படாதீங்க, ஒரு குடும்பத்துக்கு விரோதமாக செயல்படாதீங்க. நீங்கள் இணைக்கிறவர்களாய், நீங்கள் ஒரு பாலம், நீங்கள் ஒரு பிரிட்ஜ், நீங்கள் ஒரு பாலமாக தான் இருக்க வேண்டும். இணைக்கிறவர்களாக இருக்க வேண்டுமே தவிர பிரிக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி நீங்கள் பிரிக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் கூட யார் இருக்கிறார் என்பதை நீங்களே நிதானித்து பாருங்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நிறைய பேர் நினச்சிட்டு உக்காந்துருக்கிறாங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது உண்மை அப்படின்னு சொன்னால் ஒரு சபையும் பிரிக்காதீங்க, ஒரு ஆத்மாவையும் பிரிக்காதீங்க, ஒரு ஜனத்துக்கு விரோதமாக செயல்படாதீங்க. ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு, சபைகளுக்கு, குடும்பங்களுக்கு, ஊழியங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற ஜனங்களை நீங்கள் எச்சரிப்பு கொடுக்கத்தக்கதாக இருக்கணுமே தவிர கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக நீங்கள் இருக்கக்கூடாது. ஆண்டவர் அழகே சொல்லுகிறார், நான் உன்னோட கூட இருப்பேன். ரொம்ப ஒரு ஜீவனுள்ள ஒரு வார்த்தை இல்லை. கர்த்தர் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் எப்படி இருக்கணும்? அவருடைய நாமத்திற்காக ஷைன் பண்ணணும், அவருக்காக ஓடணும், எதையாவது சாதிக்கணும், எதையாவது சாதிக்கணும். எதுக்கு ஆண்டவர் கிதியோனை பார்த்து சொல்லிக்கிறார்? அப்படியே உக்காந்துட்டு இருப்பா, பரவாயில்லப்பா, உன் கூட கர்த்தர் இருப்பேன்னு சொல்லிட்டாரு, நீ ஜாலியாக இரு, சந்தோஷமாயிரு அப்படி சொல்றதுக்காகவா? போராடுவதற்காக போராடணும்.
பாதிக்கப்பட்ட ஜனங்களை கர்த்தருடைய அன்புக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு போராடணும். அவங்க வியாதி, வேதனை, துன்பம், கடன் பிரச்சனைகளிலிருந்து அவங்களை மீட்டு கொண்டு வருவதற்கு அவங்களுக்கு வார்த்தையை கொடுத்து அவர்களை இயேசுவின் நாமத்தினால நீங்கள் போராடணும். அதுக்காக தான் கர்த்தர் உங்களை உன் கூட இருப்பேன்னு கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் ஒரு மனுஷனை பார்த்து ஒரு மனுஷனை பார்த்து உன் கூட இருப்பேன்னு சொல்றதுக்கு எதுக்காக? நாம் ஜாலியாக இருப்பதற்காக அல்ல, ஊர் ஊராய் சுற்றி கொண்டிருப்பதற்காக அல்ல, நம்ம லக்ஸரி லைஃப் வாழ்வதற்காக அல்ல, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஜனங்களை கர்த்தர் பக்கம் திருப்புவதற்காக தான். வேதனை பற்ற கொண்டிருக்கிற ஜனங்களை வேண்டுதலை கேட்டு கர்த்தர் அவருடைய அன்புக்குள்ளே கொண்டு வருவதற்காகத்தான். துன்பப்பட்டு கொண்டிருக்கிற ஜனங்களை கர்த்தருடைய அன்புக்குள்ளே கொண்டு வருவதற்காக தான். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மனம் திரும்புதல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நல்லா நோட் பண்ணிக்கணும். ஆண்டவர் அருமையான அந்த கிதியோனை பார்த்து சொன்னார், உன்னோடு கூட இருப்பேன். ஆமாம், ஒரே மனுஷனை முறியடிக்கிறது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய். நீங்கள் யாருக்காக ஜெபிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஜெயம் கிடைக்கணும். யாருக்காக போராடிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அற்புதம் நடக்கணும். உங்கள் ஜெபத்தினால கர்த்தர் அற்புதம் செய்ய ஆவல் உள்ளவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, இவ்வளோ காலங்களாக நீர் என் கூட இருப்பேன்ற வார்த்தையை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. ஆணுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக நான் செயல்பட்ட காலங்கள் உண்டு. சபைகளுக்கு, ஊழியர்களுக்கு, விசுவாசிகளுக்கு விரோதமாக நான் இஷ்டம் போல பேசின காலங்கள் உண்டு. இனி நான் என்னை மாற்றிக்கொள்ளுகிறேன். நீர் என் கூட இருக்க வேண்டும். நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் ஜனம் நல்லா இருக்கணும், என்னை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும் என்று என்னை அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவருடைய அன்பை நோக்கி பார்க்கலாமா? அப்பா, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் இப்போ தன்னை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. இயேசுவின் நாமத்தினால உன்னோட கூட இருப்பேன்னு சொன்னீங்களே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தரும் கூட இருந்து அவர்களுக்கு மறுரூபமான பரிசுத்த வாழ்க்கையை உண்டாகி ஆண்டவருடைய நாமத்துக்காக ஷைன் பண்ணுகிற கிருபையை தாரும், இரக்கம் பாராட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.